போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய Om Tamil நாள்காட்டி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்றைய சூழ்நிலையில மக்கள் எல்லாருமே மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த மன அழுத்தத்தால் மன உளைச்சல், அது மட்டும் இல்லாமல் ஏராளமான உடல்நிலை சார்ந்து மனம் சார்ந்து பல இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. இந்த மன அழுத்தத்துக்கு என்ன காரணம்னு தேடுறாங்க. அதுக்கு ஒரு வழி தியானம். தியானம்ங்கிறது மிகச்சிறந்த வழி தான். அதை விட எளிமையான வழியாக சில அறிஞர்கள் கூறுவது என்னென்னா சிரிப்பு. சிரிக்கிறதுங்கிறத தானாக சிரிக்க முடியாது, பைத்தியம் நினச்சிருவாங்க. ஆனால் நம்ம வாழ்நாளில் ஒவ்வொரு விஷயத்தையும் ஜாலியாக எடுத்துகிட்டு போகிறது, எந்த விஷயத்தையும் நம்ம ஜாலியாகவே பேசுகிறது, ஜாலியாகவே நடந்துக்கிறது, இதனால் மன அழுத்தத்தை குறைக்கலான்னு சொல்கிறாங்க. பல பேருக்கு அழுகை இயல்பாக வர்ற அளவுக்கு சிரிப்பு இயல்பாக வர்றதில்லை. கிராமத்தில் தான் ஒன்று சொல்வாங்க, நம்ம எதையுமே கொண்டு வர்றதில்ல, அதே போல் கொண்டு போகிறதில்லன்னு. அதில் ஒரு தப்பு இருக்குதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. நம்ம பிறந்து வரும்போது அழுகையை கொண்டுகிட்டு வருவோமா, ஆனால் போகும்போது அழுகையை மட்டும் விட்டுட்டு போகிறோம், நீங்களே அழுதுட்டு கிடங்கன்னு. ஆனால் சிரிப்புன்றது இயல்பாக எல்லாருக்கும் வர்றதில்லை. இது ஏன் தியானத்தை விட சிறந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா, தியானம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு சில விதிமுறைகள் உண்டு. இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் செய்யணும், நம்ம மனசை கட்டுப்படுத்தணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும், தியானத்தில் ஆழ்ந்து இருக்கணும், ஆழ்ந்து செய்யாத தியானம் பயனளிக்காதுன்னு சில பேர் சொல்வாங்க. இதுக்காக நம்ம முயற்சி எடுக்கணும். சிரிக்கிறதுக்கு யாரும் முயற்சி பண்ண தேவையில்லை. அதே சமயம் இது நம்ம சிரிக்க போகிறோன்னு நம்ம யாருக்கு தெரிய போகிறதில்லை, இனிமேல் நான் சிரிக்க போகிறேன் அப்படின்னு யாரும் முயற்சி பண்ண போகிறதும் இல்லை. அதே சமயம் ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்கும்போது அவங்க என்ன ஓட்டங்கள் எதை சார்ந்தும் இருக்காது. முழுமையாக தன்னை ஆழ்ந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் செயல்பாடும் இல்லாமல் முழுமையாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி முடிக்கும் போதும் அவங்களுக்கு தெரியாது, தொடக்கம் முடிவு இது இரண்டுமே தெரியாதது. அதனால தான் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம மனம் விட்டு சிரிக்கிறது, ஜாலியாக போகிறது, ஜாலியாக வர்றது, எந்த விஷயத்தையும் நம்ம ஒருத்தருக்கு சொல்லும் போதும் ஜாலியாக சொல்கிறது, இது மாதிரிலாம் இருந்தால் மன அழுத்தம் குறைக்கலாம். எதையுமே உள்ளே வச்சு மன அழுத்தத்தோடு வாழ்கிறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் எல்லோருமே மகிழ்வோடு சிரித்து வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.